வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் புதிய வரி ஏதும் விதிக்காமல் அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியுள்ளதாக மாணவர்களுக்கான இலவச மடிக்கணினி வழங்கும் விழாவில் பெருமிதம் கொண்டார் முதலமைச்சர் ரங்கசாமி. நெல்லித்தோப்பு தொகுதி என் எஸ் சி போஸ் வீதி உள்ளிட்ட பகுதியில் வாய்க்கால்கள், குறும்பாலங்கள் கட்டுதல், கற்கள் அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் பூமி பூஜை செய்து துவக்கி வைப்பு. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க மத்திய மாநில அரசுகள் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசின் பள்ளிக்கல்வி இயக்ககம் சார்பில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த இலவச மடிக்கணினி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் வழங்கப்படவில்லை. மேலும் புதுச்சேரியில் மாணவர்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ள இலவச லேப்டாப் மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் ஏழாயிரத்து நானூற்றி பத்தொன்பது மாணவர்களுக்கும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் எட்டாயிரத்து நூற்றி நாற்பது மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தின் தொடக்க விழா கதிர்காமம் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கான இலவச லேப்டாப்பை வழங்கி தொடங்கி வைத்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், அரசு செயலர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். மேலும் வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள் அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மடிக்கணினி வழங்க கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. முன்னதாக மடிக்கணினி வழங்கிய பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இன்று காலை தனது ராசி பலனை பார்த்தபொழுது வெற்றி என இருந்ததாகவும், எனவே மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் இருந்ததாகவும், எனவே மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கியது தனது பெரிய வெற்றி என தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் தங்களது கல்வி தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். மேலும் அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியுள்ளதாகவும், காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களுக்கு விரைவாக நிரப்பப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த அவர், ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து மக்களை பாதிக்கும் வகையில் புதிய வரி விதிக்காமல் அறிவித்த திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், மாநிலத்தில் தனிநபர் வருமானம் ரூபாய் இரண்டு லட்சத்தை நெருங்கியிருப்பதாக பிரதமர் மற்றும் மத்திய அரசு புதுச்சேரிக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குகின்றது என்றார். தொடர்ந்து பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அரசு சார்பில் வழங்கப்பட்டுள்ள லேப்டாப் மூலம் மாணவர்கள் படிப்பை பயன்படுத்திக் கொண்டு உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் புதுச்சேரியில் திருமண நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இலங்கை கடற்படையால் நம் மீனவர்கள் கைது செய்வது தொடர்ந்து பாதிக்கப்படுகின்றனர். வரும் நாட்களில் தொடரக்கூடாது, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றார். மீனவர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. மத்திய மாநில அரசுகள் இந்த முக்கிய பிரச்சினையில் ஒத்த கருத்துடன் செயல்பட்டு இலங்கை அரசுடன் கண்டிப்புடன் பேசி மீனவர்களை விடுவித்து படகுகளை மீட்க வேண்டும் என்று குறிப்பிட்ட வாசன், மீனவர் மீதான அச்சுறுத்தல், கைது சம்பவங்கள் தொடராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சினையில் தமிழக அரசு செவி சாய்க்காமல் இருப்பது வேதனைக்குரியது. தொழிலாளர் எண்ணத்தை பிரதிபலிக்காத அரசாக செயல்படுகின்றது. ஒரு காலக்கெடுவுக்குள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றார். ராமர் கோவில் திறப்பு விழா பிரதமர் தெய்வ பக்திக்கும் தேச பக்திக்கும் எடுத்துக்காட்டு. கலாச்சாரத்தை பேணி காப்பது நமது கடமை. வரலாற்று சிறப்புமிக்க இந்நிகழ்வு இந்தியர்களுக்கு பெருமை. இது சட்டத்துக்குட்பட்ட நாடு. சட்டத்தை மீறுவோராக சிலர் பேசுவது வேடிக்கையாக இருக்கின்றது. அவர்களின் உண்மை முகம் வெளிப்படுகின்றது என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இன்னும் சில நாட்களில் கட்சி செயற்குழு கூடி முடிவெடுக்கும். கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கிறது. மக்கள் சந்திப்பை அதிகரிக்கின்றேன். பெரும்பாலான கருத்துக்கு ஏற்ப கூட்டணி அமையும் என்று கூறிய ஜி கே வாசன், மக்கள் சந்திப்பை அதிகரிக்கின்றேன், பெரும்பாலான கருத்துக்கு ஏற்ப கூட்டணி அமையும் என்று கூறிய ஜி கே வாசன், திமுக இளைஞரணி மாநாடு பண பலத்துக்கும் விளம்பரத்துக்கும் எடுத்துக்காட்டு. அவர்கள் ஆக்கப்பூர்வ பணிகளை செய்ய வேண்டும் என்பதே மக்கள் எண்ணம் என்று குறிப்பிட்டார். நெல்லித்தோப்பு தொகுதி கொசப்பாளையம் என் எஸ் சி போஸ் வீதி, கிருஷ்ணசாமி தோட்டம், கண்ணையர் வீதியில் பதினேழு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் மதிப்பீட்டில் வாய்க்கால்கள், குறும்பாலங்கள் கட்டுதல் மற்றும் பதிப்பு கற்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திவிலியன் ரிச்சர்ட் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களாகவே பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகின்றது. இதனால் காலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் நீண்ட நேரம் வாகன நெரிசலில் சிக்கி தவித்து காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மேட்டுப்பாளையம் சிக்னல் சந்திப்பில் இன்று காலை கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய போலீசாரும் திணறி வந்தனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த அரசு கொறடாவும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே டி ஆறுமுகம் தனது காரில் இருந்து இறங்கி போலீசாருடன் இணைந்து போக்குவரத்தை சரி செய்தார்.
இதனையடுத்து அப்பகுதியில் போக்குவரத்தும் சீரானது. இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகின்றது. குடியரசு தின விழா நாளை மறுநாள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் அரசு சார்பில் கொண்டாடப்பட உள்ளது. இவ்விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கின்றார். இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் இன்று இறுதிக்கட்ட ஒத்திகை நடைபெற்றது. அணிவகுப்பு ஒத்திகையில் காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவுகள், முப்படைகளைச் சேர்ந்த என்சிசி மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி மற்றும் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் குடியரசு தின விழாவில் வீர தீர செயல்கள் புரிந்தவர்கள், காவலர்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு வழங்கப்படும் விருதுகள் ஒத்திகையும் நடைபெற்றது. இந்த குடியரசு தின விழாவில் இரு மாநிலங்களுக்கு ஆளுநராக உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் இந்த ஆண்டும் மூன்றாவது முறையாக தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் பங்கேற்கின்றார். காலை ஏழு மணிக்கு தெலுங்கானாவில் நடைபெறும் விழாவில் பங்கேற்றுவிட்டு பின்னர் தனி விமானம் மூலம் புதுச்சேரிக்கு வரும் தமிழிசை சவுந்தரராஜன் காலை பத்து பதினைந்து மணிக்கு நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைக்கின்றார். மேலும் குடியரசு தின ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறுவதை ஒட்டி கடற்கரை சாலையை ஒட்டியுள்ள சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. புதுச்சேரி கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை எதிரே திண்டிவனம் நோக்கி மணல் லாரி ஒன்று சென்றுள்ளது. அப்பொழுது சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது எதிர்பாராத விதமாக மோதி முதியோர் மீது லாரி ஏறி சென்றது. இதில் அவர் உடல் சிதறி சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து கோரிமேடு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் ரெயின்போ நகர் உள்ளது. இங்கு சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ளவர்கள் தொழிலதிபர்கள், அரசு பணியில் உள்ளவர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் உட்பட விவிஐபி ஏரியா என அனைவராலும் அழைக்கப்படும் பகுதி. இந்நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு இப்பகுதியில் மதியம் சுமார் மூன்று மணி அளவில் கால் சட்டை மற்றும் அரைக்கை சட்டையுடன் மர்ம நபர் ஒரு வீட்டில் சுவரேறி குதித்து பெட்ரோல் திருட முயற்சித்தார். அப்பொழுது அங்கு திடீரென வீட்டின் உரிமையாளர் வந்ததும் அந்த வீட்டின் மேல் ஏறி மறைந்து கொண்டார். தொடர்ந்து அவர் உள்ளாரா என்பதை பார்த்துவிட்டு மீண்டும் இறங்கி வந்து பெட்ரோல் திருடிக் கொண்டு அப்பகுதியிலிருந்து சென்று விட்டார். இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர்கள் வீடு மற்றும் வீட்டை சுற்றியுள்ள பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு ரெயின்போ நகர் பகுதி மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என பதிவு செய்துள்ளனர். தற்பொழுது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் சார்பில் அரசு ஊழியர் சம்மேளனத்துடன் இணைக்கப்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் ஒவ்வொரு மாத இறுதியிலும் சம்பளம் வழங்க வேண்டும், ஏழாவது சம்பள சலுகை அமல்படுத்த வேண்டும், ஊழியர்களுக்கு மேற்பார்வையாளர் பதவி உயர்வு மற்றும் வாரிசுதாரர்களுக்கு பணி ஆணை உடனடியாக வழங்கிடவும், பணியிட மாறுதல் வழங்கியதில் உள்ள குளறுபடியை உடனடியாக சரி செய்து சரியான மாற்றங்கள் ஆணையை வழங்க வேண்டும், அங்கன்வாடியில் இன்சார்ஜ் என்ற பெயரில் புதிதாக ஒரு சிலருக்கு பொறுப்பு வழங்கியதை ரத்து செய்து திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் முதுநிலை பட்டியலை அடிப்படையாக கொண்டு சூப்பர்வைசர் பதவி வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வில்லியனூர் மூப்பனார் வணிக வளாகத்தில் உள்ள மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தின் எதிரே நடந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன் ரவிச்சந்திரன் ராதாகிருஷ்ணன் தலைமையிலும் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் ராஜலட்சுமி, தமிழரசி, செல்வராணி, சத்யா, சுமதி ஆகியோர் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அங்கன்வாடி ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்பப்பேட் மற்றும் சோரப்பட்டு கிராமத்தில் சுடுகாட்டு பாதையை மேம்படுத்துதல் பணிக்காக புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மூலமாக சுமார் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு லட்சம் நிதி மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், பொது மேலாளர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர் மகா கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் பிரைம் அகாடமி நீட் தேர்விற்கான பயிற்சி மையம் இயங்கி வருகின்றது. மேலும் பிரைம் அகாடமி மற்றும் ஜெகம் கல்வி அறக்கட்டளை நடத்திய மாதிரி நீட் தேர்வு வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வினை எழுதினர்.
இந்த தேர்வின் மூலம் முதல் மூன்று இடம் பிடிக்கும் பதினொன்றாவது மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு கட்டண சலுகையாக தொண்ணூறு சதவீதம் வரை அளிக்கப்படுகின்றது எனவும், இதேபோன்ற தேர்வு கடந்த ஆண்டும் நடைபெற்றது. அதன் மூலம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தேர்வானது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் எனவும் பிரைம் அகாடமி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தேர்வெழுதிய மாணவர்கள் நீட் மாதிரி தேர்வானது முன் அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்ததாகவும், இத்தேர்வின் மூலமாக எதிர்வருகின்ற நீட் தேர்வை பயமின்றி தேர்வை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாகவும் மாணவ மாணவிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில வணிகப்பிரிவு சார்பில் முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வணிகப்பிரிவு மாநில தலைவர் சமூக சேவகர் சத்யராஜ் தலைமையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம், யாகம், பூஜை செய்து ஸ்ரீராமர் பிரசாதம் வீடு வீடாக சென்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சி வணிகப்பிரிவு தலைவரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் முதலியார்பேட்டை ராமலிங்கபுரம் வீதி, வைத்திலிங்கம் செட்டித்தெரு, பூந்தோட்ட வீதி, வன்னிய பெருமாள் கோவில் வீதி, பட்டம்மாள் நகர், இந்திரா நகர், திருவிக்கா நகர், புவன்கரை வீதி, தில்லை நகர், வேல்ராம்பட்டு ஆகிய பகுதிகளுக்கு வீடு வீடாக சென்று பிரசாதங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன், பாஜக கிளை தலைவர் காமராஜ், முரளி, சாந்தமூர்த்தி, ஸ்ரீனிவாசன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். லாஸ்பேட்டை தொகுதியில் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை அரசிடம் வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் நிதி, ஸ்மார்ட் சிட்டி திட்டம் உட்பட பல்வேறு நிதியின் கீழ் அடிப்படை பிரச்சினைகளை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு ஐந்தாவது குறுக்கு தெருவில் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையேற்று துறை அதிகாரியிடம் வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினோரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு உழவர்கரை நகராட்சி சார்பில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், இளைஞர்கள், மகளிர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டார்கள். மேலும் உடனடியாக சாலைகள் அமைக்க வேண்டும் என அதிகாரியிடம் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வலியுறுத்தினார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் வில்லியனூர் சாலையில் மகரிஷி வித்யா மந்திர் பாலபவன் பள்ளி அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார்கள். மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி குழுமத்தின் தலைவர் செல்வமணி, இயக்குநர் விக்னேஷ், மேலாண் இயக்குநர் பிரேமா, ஆலோசகர் கார்த்திகேயன், பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயகணபதி மற்றும் மேலாளர் ராஜேஷ் கண்ணா உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் இப்பள்ளியில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பள்ளி தலைமை ஆசிரியர் தெரிவித்தார்.
மகரிஷி வித்யா மந்திர்னு சொல்லிட்டு முள்ளோடை கன்னிய கோயிலில் இருக்கு. இது வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கு. அங்கே வந்து இவ்வளோ தூரத்துல இருந்து பாண்டிச்சேரியிலேருந்து நிறைய குழந்தைங்க வர முடியாதுன்ற ரீசனால இங்கே ஒரு ஃபீடர் ஸ்கூலாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால இப்போது முள்ளோ முருகன் பக்கத்தில் இப்போ ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து மெயினாக வந்து we are following the trans disciplinary approach அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது without knowing which subject they are learning, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து they will be learning. இதில் கம்ப்ளீட்டாக Montessori items plus other inter disciplinary எடுத்துகிட்டு வந்துடும். இது இதுதான் மெயின் ஃபீச்சர் நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும். முழுக்க முழுக்க பிளேவே மெத்தட் தான், வேறு எதுவும் கிடையாது. ஃபுல்லாகவே கன்வென்ஷனல் மெத்தட் தான் sir. Full and full conventional method. It will be interlinking all the things like for example activity base, மெயினாக மாண்டிசரி மெயினாக அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. Plus all type of multiple intelligence எல்லாத்தையுமே இங்கே கன்வெர்ஸ் பண்ணிடும். இதுதான் மெயின் திங். குழந்தைங்களுக்கு எந்த விதமான ஒரு பெயினே இல்லாமல் they will be learning. That's the main thing.
மேலும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் புதிய வரி ஏதும் விதிக்காமல் அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியுள்ளதாக மாணவர்களுக்கான இலவச மடிக்கணினி வழங்கும் விழாவில் பெருமிதம் கொண்டார் முதலமைச்சர் ரங்கசாமி. நெல்லித்தோப்பு தொகுதி என் எஸ் சி போஸ் வீதி உள்ளிட்ட பகுதியில் வாய்க்கால்கள், குறும்பாலங்கள் கட்டுதல், கற்கள் அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் பூமி பூஜை செய்து துவக்கி வைப்பு. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க மத்திய மாநில அரசுகள் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.